வணக்கம். ஓமலூரில் வந்து அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம்லாம் முடிஞ்ச பிறகு செய்தியாளர் சந்தித்தார் எடப்பாடி பழனிசாமி. அந்த செய்தியாளர் சந்திப்பில் என்ன பேசினார் அப்படின்னா, கலைஞர் நூற்றாண்டு விழா, இந்த நூற்றாண்டு விழாவுக்கு திமுக ஏன் காங்கிரஸை கூப்பிடல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் முன் வச்சு பேசினார். திமுக காங்கிரஸை அழைக்குது, கூப்பிடுது, கூப்பிடலை. அதுக்கு அவங்க சொன்ன காரணம் மாநில அரசோட விழா, இந்த விழானால நாங்கள் கூப்பிடலை அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொன்னார். சரி, சொல்லிட்டு போகிறாரு. அந்த கேள்வியை வந்து காங்கிரஸ் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. இப்போ என்னத்துக்காக அந்த கூட்டணியை உடைக்கணுங்கிறதுக்காக காங்கிரஸுக்கு வக்காலத்து வாங்குற மாதிரி எடப்பாடி பழனிசாமி இப்போ பேசுகிறார். திமுக வந்து கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு கூப்பிடலை, காங்கிரஸை கூப்பிடலை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். எடப்பாடி பழனிசாமிக்கு பத்திரிக்கை வச்சாங்க. பத்திரிக்கை வச்சதில் அதில் மாநில அரசோட சிம்பிள் தான் இருந்துச்சு. நான் அதை பார்த்தேன். அதை பார்த்த பிறகு இது மாநில அரசு தான் நடத்துதுன்னு அப்பயே சொன்னேன். எல்லாருமே மத்திய அரசு நடத்துது அந்த விழாவில், அதனால மத்திய அமைச்சர் வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவுக்கு இவங்க வந்து மத்திய அரசை கூப்பிட்டாங்க. மத்திய அரசு அப்போ வரல, வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி, அதை விட்டுருவோம். அதுக்காக திமுக வந்து மத்திய அரசு நாணயம் வெளியிடுது, திமுக அரசு அது ஒரு விழாவாக நடத்துது. எடப்பாடி பழனிசாமி செய்ய தவறிய ஒரு விஷயத்த முதலமைச்சர் ஸ்டாலின் செய்கிறார். செய்யும்போது அந்த நாணயம் வெளியீட்டு விழாவுக்கு மரியாதை நிமித்தமாக பாஜகவை மத்திய அமைச்சரை கூப்பிட்றாரு. மத்திய அமைச்சர் வராங்க அப்படின்னா அங்கே ராகுல் காந்தி வந்தார்னா ஒரு பிரச்சனை வரும், இல்லை வந்து ஒரு ஈகோ பிரச்சனை உருவாகும், இல்லை யாரை கவனித்தோம் ராகுல் காந்தி அவமானப்படுத்திட்டாங்க திமுக அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு எழும். இந்த மாதிரி பேச்செல்லாம் எழக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ராகுல் காந்தியை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து தவிர்த்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே தெரியும். ஆனால் பாஜக வளர்ச்சி திமுக பாஜகக்குள்ளே ஒரு ரகசிய உறவை வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி திமுகவையும் பாஜகவையும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறார். பாஜகவை வந்து நாங்கள் குறை சொன்னால் இப்போ இருக்கிற மாநில தலைவர் உடனே அதிமுக வந்து ஊழல் ஆட்சி, மோசமான ஆட்சி, அவங்க ஆட்சி காலத்தில் மோசமான ஆட்சி பண்ணாங்க, ஊழல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது எப்படி வந்து ஊழல் கட்சியோட நீங்கள் கூட்டணியில் தொடர்ந்தீங்க? அப்பயே ஏற்று பேசியிருக்க வேண்டியது தானே. நான் எங்களை வச்சு அதிமுக வச்சு ராஜ்யசபையில் நிறைய மசோதாக்களை வந்து பாஜக மேலிடம் நிறைவேற்றிக்கிட்டாங்க, அப்போல்லாம் அமைதியாக இருந்தீங்க, ஊழல் கட்சின்னு தெரியலையா உங்களுக்கு? அப்போல்லாம் வந்து மோசமான ஆட்சி நடத்துகிற எடப்பாடி பழனிசாமின்னு தெரியாதா உங்களுக்கு? தெரியும்ல, அப்புறம் ஏன் தொடர்ந்து நீங்கள் கூட்டணியில் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி அப்போ வந்து நீங்கள் வந்து ரெட்டை வேடம் போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி, இதில் ஒரு விஷயம் இருக்கட்டும், பாஜக ரெட்டை வேடம் போடுது அப்படிங்கிறது இருக்கட்டும். இவரை ஏமாற்றி ராஜ்யசபையில் வந்து மசோதாக்கள் எதுவும் நிறைவேற்றினாங்களா? இவர் வந்து புறக்கணிக்கிறாருந்தா புறக்கணிச்சிருக்கலாம். அன்றைக்கே இந்த மசோதாக்கள் எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு சிறுபான்மை மக்களுக்கு எதிரான மசோதாக்கள்லாம் நிறைவேற்றும் போது கம்முன்னு அமைதியாக உட்காந்துருந்து அந்த மசோதாக்களை நிறைவேற்றிட்டு வந்த பிறகு இப்போ வந்து அந்த மசோதாக்களை வந்து இவங்க வந்து எங்கள் கூட கூட்டணி வச்சுட்டு கூட்டணி தர்மத்துக்காக நாங்கள் அவங்களுடைய மசோதாக்கள்லாம் நிறைவேற்றுறதுக்கு நாங்கள் வந்து உதவணும் அப்படின்னு பேசுகிறத எந்த விதத்தில் ஏற்றுக்க முடியும்? இதெல்லாம் நியாயமாக இருக்குதா? இந்த கேள்வியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி இப்படி கேட்குறாரு. 10 ஆண்டுகளில் பாஜக வந்து எந்த ஒரு திட்டங்களையும் தமிழக அரசுக்கு செய்யவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. 10 ஆண்டுகள் ஆட்சியில் கிட்டத்தட்ட ஒரு 4.5 வருஷம் எடப்பாடி பழனிசாமி தானே இந்த தமிழகத்துக்கு முதலமைச்சர் இருந்தார். அப்போ கூட்டணியில் வேற இருந்தார், பாஜக கூட்டணியில் வேற இருந்தார். அப்போ கேட்டு எந்த திட்டமும் வாங்கவே இல்லையா எடப்பாடி பழனிசாமி? அந்த 4.5 வருஷமும் அவர் சும்மா அமைதியாக பாஜக சொன்னதை மட்டும், பாஜக கொடுத்ததை மட்டும் வாங்கிட்டு தமிழகத்துக்கான எந்த விதமான ஒரு நல்லதும் பண்ணலையா அப்படிங்கிற கேள்வி தான் வரும். ஏன்னா 55 லட்சம் கோடி கடனாக இருந்தது 10 வருஷத்துக்கு முன்னாடி. 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 168 லட்சம் கோடி கடன் சுமை வந்து அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதே போல் எம்ஜிஆரோட வரலாறு அண்ணாமலைக்கு தெரியுமா? அண்ணாமலைக்கு ஒன்றுமே தெரியாது. மத்திய அரசு எம்ஜிஆர் நாணயத்தை வெளியிடும் போது நாங்கள் வந்து மத்திய அரசை கூப்பிட்டல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். ஆனால் அவர் கூப்பிட்டாரு அப்படிங்கிற விஷயம் வந்து அவர் பேசின செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசின அந்த ஆடியோ வீடியோலாம் இருக்குது. அதெல்லாம் சமூக வலைதளங்களில் பரவாயில்ல ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் அவங்க கூப்பிட்டாலும் அவங்க வரல. அப்போ எதிர்கட்சியாக இருந்த எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஸ்டாலின், இப்போ முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் வந்து அப்போ எதிர்கட்சியாக இருந்தார் எம்ஜிஆர் நாணயம் வெளியீட்டு விழாவில். அப்போ போய் அவர் கலந்துக்கிட்டார். இதை அதே ஒரு நேர்மையும் ஒரு பக்குவத்தையும் எடப்பாடி பழனிசாமிகிட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் எதிர்பார்த்தாரு. ஆனால் எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற முறையில் எடப்பாடி பழனிசாமி கலைஞர் நூற்றாண்டு விழாவில் கலந்துக்கவே இல்லை. அப்புறமா பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறாரு, அண்ணாமலை அட்டாக் பண்ணி தான் பேசுகிறார். அண்ணாமலை மாநில தலைவராக பொறுப்பேற்றுக்கிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குளறுபடிகள் தமிழ்நாட்டில் அதிகமாயிருச்சு. தமிழகத்துக்கு எந்த ஒரு நலத்திட்டங்களையுமே அவர் கொண்டு வரவே இல்லை. புயல் வெள்ளம்னு தமிழ்நாடு சுத்தமாக பாதிக்கப்பட்டு ஒரு சுடுகாடு மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு. ஆனால் அப்போ கூட வந்து எந்த விதமான ஒரு நிவாரண நிதி கூட அண்ணாமலையினால் கொண்டு வந்து தமிழகத்துக்கு கொடுக்கவே முடியல. இன்னமும் பொய் சொல்லிக்கிட்டே அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. பாஜக தலைவராக இருக்கிறாரே தவிர மற்றபடி அவர் பொய்யை தவிர வேறு எதுவுமே பேசுறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டங்களையும் அண்ணாமலை கொண்டு வரல. அண்ணாமலை எப்படி கொண்டு வர்றாரு? அண்ணாமலை ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு, அண்ணாமலை முதலமைச்சராக இருக்காரு, திமுக தானே முதலமைச்சராக இருக்காரு. அவங்க தான் மத்திய அரசோட கேட்கணும். மத்திய அரசோட மோதல் போக்கை கடைப்பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க வந்து சுமூகமாக போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி மாநில அரசுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறார் முதலமைச்சர். அதனால பார்த்தீங்கன்னா இப்போ சுமூக போக்கை கடைப்பிடிக்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு எரிச்சலாக இருக்குது. எப்படியா இருந்தாலும் இன்னும் ஒரு 18 மாதத்தில் சட்டமன்ற தேர்தல் வந்துடும். அதுக்குள்ளே மத்திய அரசோட இணக்கமாக போனோம்னா தமிழக மக்களுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன திட்டங்கள், நிறைவேற்றப்படாமல் இருக்கிற திட்டங்கள், இந்த திட்டங்கள் எல்லாத்தையுமே மத்திய அரசோட ஆதரவோட கண்டிப்பாக நம்ம வந்து நிறைவேற்ற முடியும் அப்படின்னு முதலமைச்சர் நினைக்கிறார். அதுக்காக வந்து அந்த மாதிரி ஒரு சுமூகமான ஒரு போக்கை கடைபிடிக்கிறார். இது எடப்பாடி பழனிசாமிக்கு எரிச்சலாக இருக்குது. ஏற்கனவே மக்கள் செல்வாக்கு நமக்கு இல்லை. திமுக மேலே எந்த விதமான ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இல்லாமல் போயிட்டே இருக்குது. திமுக வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயத்தில் இறந்து போனதுக்காக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை நடத்தணும்னு நினச்சி நடத்தினார். அது பெரிய அளவில் மக்கள் மத்தியில் ரீச் ஆகலை, அப்படியே புஷ்குன்னு போயிடுச்சு. ஆர்ப்பாட்டம் பண்ணார், போராட்டம் பண்ணார், அதோட சரி. கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் அந்த அந்த பள்ளிகளை வந்து எப்படி வந்து நீங்கள் பள்ளி கல்வித்துறையோட கொண்டு போவீங்க அப்படின்னு சொல்லி உண்ணாவிரத போராட்டம் இருக்கிறேன்னு சொன்னாங்க. அது ஏற்கனவே இது வதந்தி செய்தி, நாங்கள் அப்படி ஒரு எண்ணமே எங்களுக்கு இல்லை. கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் வந்து கிட்டத்தட்ட 399 இருக்குது, அது வந்து அது பாட்டு கண்டினியூ பண்ணட்டும், நாங்கள் வந்து அதில் வந்து டச்சே பண்ணலை அப்படின்னு சொல்லி மாநில அரசு சொல்லிட்டாங்க. அவங்க ஒரு அறிக்கையும் வெளியிட்டாங்க, இது மாதிரி வதந்தியான செய்தின்னு. ஆனால் அதிமுகவில் இருக்கிறவங்க இந்த உதயகுமார், செல்லூர் ராஜு, திண்டுக்கல் சீனிவாசன் எல்லாருமே சேர்ந்துட்டு என்ன செய்கிறாங்க, நாங்கள் ஏற்கனவே உண்ணாவிரதம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டோம், காவல்துறையிட்ட பர்மிஷன் வேறு வாங்கிட்டோம், நாங்கள் உண்ணாவிரதம் இருந்துகிட்டே இருக்கணும், ஏன்னா மாநில அரசு இந்த மாதிரி அறிக்கை விட்டாலும் நம்ம வந்து அப்போ தான் முக்குலத்து சமுதாயம் நம்மளை மதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உதயகுமார் முதற்கொண்டு எல்லாரும் போய் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. இதெல்லாம் நடிப்பு, இந்த நடிப்பெல்லாம் மக்களுக்கு தெரியாமல் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி எண்ணம் தான் எல்லாத்துக்குமே வருது. ஏன் எடப்பாடி பழனிசாமியை தூக்கி பிடிக்கணும் தென் மாவட்டங்களை அப்படின்னு உதயகுமார், திண்டுக்கல் சீனிவாசன் இந்த போன்ற நபர்கள் செயல்படுறாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக அந்த பகுதி மக்கள்கிட்ட இருக்குது. வேணாம், ஏன் பண்ணுறீங்க, இது மாநில அரசே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க, இது வந்து அறிக்கையே கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக இதை உதயகுமார் வந்து வேணும்னே முக்குலத்து சமுதாய மக்கள் மேலே எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கரிசனம், பாசம், அன்பு எல்லாமே திடீர்னு குபுக்கு குபுக்குன்னு அப்படியே ஊத்து மாதிரி பீச்சி அடிக்குது அப்படிங்கிற மாதிரி ஏன் கொண்டு போகிறாரு உதயகுமார் அப்படிங்கிற ஒரு டென்ஷனில் எல்லாருமே இருக்கிறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மேலே பயங்கர ஒரு கோபத்தில் இருக்கார். இவருக்கு உட்கட்சி பிரச்சனை அதிகமாக இருக்குது. அந்த பிரச்சனையை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மேலே திணிக்க பார்க்குறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜகவில் ஆதரவான நிலையில் சிலர் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க தலைமை பதவிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் பாஜக மேலிடம் வந்து அண்ணாமலை தான் வைக்கணும்னு நினைக்குது. ஆனால் யாரெல்லாம் தலைமை பதவிக்கு ஆசைப்படுறாங்களோ அவங்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருந்து தூண்டி விட்டு, நீங்கள் பாஜக மேலிடத்தோட பேசுங்க, நீங்கள் தலைவராக வாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம கூட்டணியை சுமூகமாக பேசி முடிச்சுக்கலாம், அதிமுக பாஜக கூட்டணியை திரும்ப உருவாக்கலாம் அப்படின்னு உசுப்பேற்றிக்கிட்டே இருக்கிறார். அண்ணாமலைக்கு எதிராக செயல்படுறாரு. ஆனால் அண்ணாமலை அதை பெருசாகவே எடுத்துக்கல. இப்போ அண்ணாமலையினால தான் தமிழ்நாட்டு பாஜக வந்து ரொம்ப தேய்மானத்தில் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். அண்ணாமலை தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே செய்யலையா, என்ன செய்வார் அவர்? அவர் என்ன மாநில தலைவர் பதவி தான், கட்சியை வளர்க்க தான் வந்திருக்கிறாரு. தமிழ்நாட்டில் மாநில அரசு திமுக அது வந்து கேட்கணும் பாஜக மேல் இடத்துட்ட. அதே போல் வந்து எதிர்கட்சி அவங்க வந்து மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ணி எங்களுக்கு இதெல்லாம் தேவைங்க அப்படின்னு கேட்கணும். ஆனால் அதெல்லாம் கேட்க மாட்டாங்களாம். அண்ணாமலை மேட்டு மட்டும் குற்றம் சொல்வாராம் இவர். ஏன் அண்ணாமலை மேலே இவ்வளோ கடுப்பு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு கொங்கு பகுதியில் மக்கள் செல்வாக்கு புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு. இந்த நிலைமையில் ஏன் புஷ்ஷுன்னு ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அப்பில் இருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கோபம் வரதானே செய்யும், நியாயமான கோபம் தானே. அந்த கோபத்தை தான் காட்டிகிட்டு இருக்காரு. பார்க்கலாம் இந்த செய்தியாளர் சந்திப்பில் இப்படி எடப்பாடி பழனிசாமி பேசின இந்த விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.